நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம பாபுவோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நம்ம விஜய் உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மல்லி ஒரு வார்த்தை சொன்னதுமே எவ்வளோ பணம் ஆனாலும் பிரச்சனை இல்லை, உங்கள் அண்ணனுக்கு முதல்ல ஆப்ரேஷன் பண்ணி அவங்கள சரி பண்ணணும்னு நம்ம விஜய் வந்துட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த டாக்டர்கிட்ட கேட்டப்பறம் தாங்க தெரியுது பத்து லட்ச ரூபாய் கிட்ட குறைஞ்சபட்சம் ஆகுன்ற மாதிரி. ஆனால் நம்ம விஜய் கிட்ட சல்லி பைசா கூட இல்லை. கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஒரு நிலைமையில உதவி பண்ணுறதுக்கு யாருமே நம்ம விஜய்க்கு முன்னிலையில் வரலைங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்களான்னு இந்த ராஜேஸ்வரி நம்மளை வந்துட்டு ஏமாற்றி நம்மளுடைய மொத்த சொத்து மதிப்பு வச்சுட்டு இருக்கா, அவகிட்ட போய் கேட்கலான்னு நம்ம விஜய் முடிவு பண்ணாங்க. ஆனால் இந்த ராஜேஸ்வரியோட சூழ்ச்சினால நம்ம விஜயை அவமானப்படுத்தி தாங்க ஒரு கேவலமான நிலைமைக்கு வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க. ஆனால் இப்போ கடைசி கட்டத்தில் நம்ம விஜய்க்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் யாருன்னாவா நம்ம நிஷாவும் நம்ம கதிரேசன் தாங்க. ஏன்னா என் பொண்டாட்டியோட அண்ணனுக்கு வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் நிலைமையில் இருக்குது, கண்டிப்பாக பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே வேணுமா பணம் டாக்டர் சொல்லியிருக்காங்க, உங்களால் உதவி பண்ண முடிஞ்சால் கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமையில் நம்ம கதிரேசன்கிட்ட நம்ம விஜய் வந்துட்டு பணம் கேட்குறாங்க. ஆனால் நம்ம கதிரேசன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம விஜய் வந்துட்டு நம்ம கதிரேசனோட மனசு காயப்படுற மாதிரி தாங்க ஒரு பதிலை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஏன்னா இந்த நிஷா வந்துட்டு ஆரம்பத்துலேருந்து இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்துட்டவா கதிரேசன் நம்மளை புரிஞ்சுக்குவாங்க, அதுக்கப்புறம் அந்த ஒரு டெண்டர் மூலிமா வர்ற பணத்தை நம்ம தான் வந்துட்டு அனுபவிக்க போகிறோம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்ததுமே இந்த ஒரு டெண்டரை மாப்பிள்ளை நீங்களே பார்த்துக்கன்னு நம்ம விஜயை வந்துட்டு பொறுப்பேற்ற சொல்லியிருக்காங்க. இப்போ தாங்க நம்ம நிஷா நினச்சிட்டு இருக்காங்க, சே இந்த ராஜேஸ்வரியோட பேச்சை கேட்காம இருந்திருந்தா இருக்கும். ஏன்னா இப்பயும் வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளேயும் இந்த மல்லி வந்துட்டு ஆளை பிறந்தவன் தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்தால் மொத்த உரிமையும் வந்துட்டு எனக்கு வந்துடும், என் அப்பா வந்துட்டு என் மேலே கொஞ்சம் நம்பிக்கை வச்சிருவாங்க, கண்டிப்பாக இந்த ஒரு டெண்டர் மூலிமா வர அந்த ஒரு பத்து கோடி ரூபாய் பணத்தையும் அதே சமயம் இந்த ஒரு வீட்டில் இருக்கிற மொத்த சொத்து மதிப்புக்கும் நான் உரிமை கொண்டாடலாம்னு நினச்சேன். ஆனால் இப்போ எல்லாமே தலைகீழாக நடந்துட்டு இருக்குன்னு நம்ம நிஷா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு கட்டத்தில் நம்ம நிஷா வந்துட்டு உதவி பண்ணுறதுக்கு தயாராக தான் இருக்காங்க. என்ன ஒன்றுனா இந்த ஒரு வீட்டுக்குள்ளே போனேன்னா மல்லியை வந்துட்டு நீங்கள் டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுக்குறேன், மல்லிக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு டைவர்ஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம நிஷா வந்துட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு வீட்டுக்குள்ளே கதிரேசனோட வீட்டுக்குள்ளே இருக்கிற சொத்து மதிப்பெல்லாம் நம்ம நிஷா வந்துட்டு எடுத்துக்கிட்டாலும் அந்த ஒரு விஜய் கிட்ட இருக்கிற சொத்து மதிப்பை இந்த போலி ரேணுகா வந்துட்டு எடுத்துக்கிட்டோன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க நம்ம நிஷா. ஆனால் இதில் வந்துட்டு எதுவுமே நடக்க போகிறது கிடையாதுங்க. ஏன்னா நம்ம மல்லிக்கு வந்துட்டு எல்லா உண்மையுமே கூடிய சீக்கிரத்தில் தெரிய வருது. இப்போ தாங்க இந்த ரேணுகாவோட சுயரூபம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. நம்ம மல்லியை வந்துட்டு வெறுப்பேற்று விஜய் கிட்டேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரிக்கணும்னு முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா மல்லி உனக்கு ஒன்று தெரியுமா, நானும் விஜய் வந்துட்டு காதலிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோன்ற மாதிரி ஆரம்பத்தில் சொல்லி இப்போ விஜய் வந்துட்டு என்னை வந்துட்டு முழுசாக என்கிட்ட தான் வந்துட்டு இருக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்கன்ற மாதிரி நம்ம மல்லியை வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. இதுலேயே ரொம்ப நல்லாவே தெரியுதுங்க இது எல்லாமே வந்துட்டு ட்ராமான்னு. ஆனால் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு நம்ம மனோகரன் இப்போ வரைக்கும் வந்துட்டு எதுக்காக ரொம்பவே சைலண்ட்டாக இருக்காங்கன்னு கொஞ்சம் கூட புரியலைங்க. ஏன்னா நம்ம மனோகரன் ஆல்ரெடி முன்னாடியே வந்துட்டு ரொம்ப நல்லாவே வந்துட்டு ஒரு சதி திட்டத்தை போட்டு வச்சாங்க, இந்த போலி ரேணுகா கையும் காலமாக சிக்கிற மாதிரி. ஆனால் அதுலேயும் வந்துட்டு ரொம்ப நல்லாவே தப்பிச்சுட்டு இப்போ எல்லாரோட கண்ணில் மண்ணை தூவிட்டு ஆடிட்டு இருக்காங்க. ஆனால் எப்படியாச்சும் இந்த ரகு மூலியமாச்சு இந்த ஒரு உண்மை வந்துட்டு நம்ம விஜய்க்கு தெரிய வந்துடாதான்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்குங்க. கடைசி கட்டத்தில் நம்ம பாபுக்கு வந்துட்டு இந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் உதவிக்கு வந்துட்டு பணம் யாருமே வந்துட்டு.